அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY சார்பாக டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஐ ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு நம்ம வந்து ஒரு கொஷின் பேங்க் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி எடிஷன் ஒன் வந்து நம்ம போட்டு ஆல்ரெடி எல்லாமே வாங்கிட்டாங்க. இப்போ எடிஷன் டூ வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த புத்தகம் வந்து எப்படி இருக்கும் தெரியாத நண்பர்கள் தெரிந்து கொள்வதற்காக இந்த இந்த பதிவு பண்ணுறோம் பதிவு பண்ணுறோம். ஓகே தானே? So department quota S I preparation பண்ணி கொண்டிருக்க நண்பர்களுக்கு இந்த புத்தகம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து டைம் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கோ இல்லை வந்து ஒரு ஷெடியூல் போட்டு படிக்கிறதுக்கோ உங்களுக்கு வந்து டைம் கிடையாது. இது வந்து ப்ராப்பர் பிளான்டு கொஷின் பேங்க் இது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம காக்கி யூனிஃபார்ம் கலரே நம்ம வந்து ட்ரெஸ் கோடு என்ன கலரோ அதே பேஜ் கொடுத்துருக்கோம். இந்த புக்கு எப்படி இருக்கும், இந்த புத்தகத்தை எப்படி நீங்கள் வாங்கலாம், நம்மள்ட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்குது, இந்த புக்கு வாங்குறதா என்ன பயன் அப்படிங்கிறது இந்த பதிவோட நோக்கம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி கொஷின்ஸ் இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோம்னா department quota S I preparation பண்ணி கொண்டிருக்க நண்பர்களுக்காக தயார் செய்யப்பட்ட B N S, B N S S, B S A, P S O, administration எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. ஸோ எல்லாமே எப்படி அடங்கியிருக்கு அப்படின்னா கம்ப்ளீட்டாக அடங்கியிருக்கு. ஸோ தனித்தனியாக உங்களுக்கு சாப்டர் வைஸ் அத்தியாயம் மாதிரியாக நம்ம வந்து உங்களுக்கு கொஷின் பேப்பர் எடுத்து அதுக்கு ஆன்சரும் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் புத்தகத்தில் ஃபஸ்ட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் பேஜஸ் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா நமக்கு தேவையான இண்டெக்ஸ் செக்ஷன்ஸ் அதை அப்படியே கொடுத்துருவோம். நீங்கள் இந்த இண்டெக்ஸை படித்தாவே மேக்ஸிமம் ஒரு அறுபது கேள்வி கிட்ட நம்ம வந்து ஆன்சர் பண்ணிடலாம். இந்த கொஷின் புக்லெட்டை நீங்கள் வாங்கி அதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி டெஸ்ட் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் எழுபத்தஞ்சு மார்க் நீங்கள் வந்து கேரண்டி. ஸோ நிறைய நண்பர்கள் வந்து டெஸ்ட் பேட்ச் கேட்குறீங்க, department quota S I test batch கேட்குறீங்க. ஸோ டெஸ்ட் பேட்ச் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த கொஷினை நீங்கள் என்ன பண்ணணும், மொபைலில் பார்த்து எழுதுறதுக்கு அது சரிப்பட்டு வராது, நமக்கு தலைவலிக்கும். அந்த கொஷினை அப்படியே உங்களுக்கு புக்காக கொடுத்துட்றோம். ஸோ உங்களுக்கு கொஷின் தனித்தனியாக அனுப்பினாலும் அந்த கொஷின் நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு மறுபடியும் சேர்த்து வச்சு கடைசி டயத்தில் எக்ஸாம் டயத்தில் நமக்கு வந்து சில கொஷின்ஸ்லாம் மிஸ் ஆகிடும். அவங்களுக்கு இந்த புக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டர் வைஸ் உங்களுக்கு வந்து கொஷின் வந்து கொடுத்துருப்போம். ஸோ பேப்பரும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி தரமாக கொடுத்துருப்போம். அந்த புத்தகத்தை நம்ம ஒரு அமௌண்ட் கொடுத்து வாங்குறப்போ நம்மளும் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நமக்கு தோணும். ஸோ கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஷின், அடுத்து answer key, question and answer கீயாக இருக்கிறப்போ நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஓஎம்ஆர் ஷீட் வச்சு எத்தனை முறை வேணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த டெஸ்ட்டை எழுதி பார்க்கலாம்.
அது இல்லாமல் இந்த புத்தகத்துல வந்து பார்த்தோம்னா tamil அண்ட் இங்கிலீஷ். ஏன் அப்படின்னா நம்ம டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் இந்த tamil அண்ட் இங்கிலீஷ் சப்ஜெக்டை நம்ம வந்து படிக்க மாட்டோம், படிக்க மறந்துடுறோம். அதுல தான் நமக்கு மார்க் போயிடுது. இப்போ பிஎஸ்சியில் பதினோரு கேள்வி கேட்குறாங்க, தமிழ்லையும் பத்து கேள்வி தான் கேட்குறாங்க, இங்கிலீஷ்லையும் பத்து கேள்வி தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம பிஎஸ்சிக்கு கொடுக்குற முக்கியத்துவம் தமிழுக்கு கொடுக்குறோமா அப்படின்னா இல்லை. ஸோ கிட்டத்தட்ட லா சப்ஜெக்டுக்கான எண்பது கேள்விகள், tamil பத்து கேள்விகள், இங்கிலீஷ் பத்து கேள்விகள், கிட்டத்தட்ட நூறு கேள்விகளுக்கு இந்த புத்தகம் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். என்னென்ன டாபிக் அப்படின்னு பார்த்தோம்னா B N S, B N S S, P S A, P S O, administration, Tamil, English. நூறு கொஷின் நம்ம அவங்க உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக இருக்கும். பிஎன்எஸ்ல மட்டும் நம்ம ஆயிரம் கேள்வி நம்ம எடுத்துக்கோம். ஓகேவா? Chapter wise, line by line, உட்பிரிவுகள் எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். பிஎன்எஸ்எஸ்ல பார்த்தோம் அப்படின்னா நைன் ஃபிஃப்டி கொஷின்ஸ், பிஎஸ்சியில் ஃபோர் ஹண்ட்ரட் கொஷின் இருக்கிறதே நூற்றி எழுபது செக்ஷன் தான். அதுலேருந்து நானூறு கேள்வி நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். உட்பிரிவுகள், ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாமே நம்ம வந்து எடுத்திருக்கோம். பிஎஸ்ஓல பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூத்தி இருபத்தஞ்சு கேள்விகள். ஏன் அப்படின்னா எது எது முக்கியமோ அதை கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். கூடவே அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு முந்நூறு ஒன் லைனர் ப்ளஸ் முந்நூறு கொஷின். நான் எல்லாமே படித்து முடிச்சிட்டேன் சார், பிஎன்எஸ் முடிச்சிட்டேன், பிஎஸ்சி முடிச்சிட்டேன், எல்லாமே முடிச்சிட்டேன், எனக்கு இந்த புத்தகம் யூஸ்ஃபுல்லாக அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பத்து full test B N S, B N S S, P S O, administration அடங்கிய ஒரு பத்து முழு தேர்வுகள் நம்ம வந்து இதில் வந்து கொடுத்துருக்கோம். சார் நான் ஒரிஜினலாக எஸ்ஐ கொஸ்டின் மாதிரியே எழுதி பார்க்கணும் அப்படின்னா அதுக்கும் ரெண்டு கொஸ்டின் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃபுல் டெஸ்ட் கொஸ்டின் நூற்றி எழுபது கேள்விகள் அடங்கிய ஃபுல் டெஸ்ட் கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ தமிழுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் நோட்ஸ் கொடுத்துருக்கோம். இங்கிலீஷுக்கு ஸ்டாண்டர்ட் வைஸ் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். ஸோ டோட்டலாக ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு கேள்விகள். ஸோ இந்த புத்தகத்தை நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்க பிஃபோர் எக்ஸாமினேஷன், இந்த புத்தகத்தை பழைய புத்தகமாக நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய வெற்றி வந்து உறுதியாகிடும். சார் நான் ஆல்ரெடி நல்லா படிச்சிருக்கேன், நல்லா மார்க் எடுப்பேன், எனக்கு இந்த புத்தகம் தேவை அப்படின்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் மார்க், ஒரு மார்க்கு, ஒரு அஞ்சு மார்க் இந்த புத்தகத்து மூலியமா நமக்கு வந்து கூடுதலாக கிடைச்சாலும் இதோட மதிப்பு கோடி கணக்கில் மதிப்பானது. ஏன் அப்படின்னா அந்த பாயிண்ட் ஃபைவ்ல வெளில வரவங்க, ஒரு மார்க்ல வெளில வரவங்களுக்கு தான் அதோட வேல்யூ வந்து தெரியும். ஓகேவா? ஸோ இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட்டு எல்லா பிரிவுகளும் கொடுத்துட்றோம். பிஎன்எஸ் உள்ள எல்லா பிரிவுகளும், அடுத்து பிஎன்எஸ் உள்ள எல்லா பிரிவுகளும், பிஎஸ்சியில் உள்ள எல்லா பிரிவுகளும், பிஎஸ்ஓல உள்ள அறுநூத்தி ஐம்பத்தெட்டு சாரி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு ஆர்டர்ஸ். அதுக்கப்புறம் எப்படி பண்றோம் அப்படின்னா பிஎன்எஸ்ல ஒன் டு ஃபார்ட்டி ஃபோர் செக்ஷன்ல மட்டும் ஒரு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் டெஸ்ட்.
அடுத்தது forty five to ninety nine செக்ஷனில் மட்டும் ஒரு ஒன் ஃபிஃப்டி செக்ஷன். ஸோ அப்புறம் ஒரு ஷெட்யூல் ப்ராப்பராக பிளான் பண்ணி நான் படிக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நாள் ஒன்றுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் செக்ஷனை படிச்சுட்டு டெஸ்ட் எழுதி பார்க்கணும். அடுத்து நாற்பத்தி அஞ்சு தொண்ணூத்தொம்பது வரைக்கும் நான் படிச்சுட்டு நான் ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் என்ன பண்ணலாம், டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். இல்லை சார் நான் பிஎன்எஸ் படிச்சுட்டு பிஎன்எஸ் கொஞ்சம் படிப்பேன், அடுத்து நான் பிஎன்எஸ்எஸ் கொஞ்சம் படிப்பேன், அடுத்து நான் பிஎஸ்எல் கொஞ்சம் படிப்பேன், அடுத்து அட்மினிஸ்ட்ரேஷன் கொஞ்சம் படிப்பேன். அப்படிலாம் நீங்கள் என்ன பண்ணலாம், டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். பிஎன்எஸ் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். திடீர்னு நான் என்ன பண்ணலாம், பிஎன்எஸ்எஸ் உடைய டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். ஒன்றுலேருந்து ஃபார்ட்டி ஒன் என்ன பண்ணலாம், எழுதி பார்க்கலாம். பிஎஸ்சி எழுதி பார்க்கலாம். இல்லைன்னா ஃபுல் டெஸ்ட் எழுதி பார்க்கணுமா அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எழுதிக்கலாம். ஓகேவா? ஃபுல் டெஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம், எழுதி பார்த்துக்கலாம். இல்லை சார் நான் பி பிஎஸ்ஓ ஃபுல்லாக படித்து முடிக்கணும் அப்படின்னா பிஎஸ்ஓ நான் என்ன பண்ணலாம், ஃபுல்லாக படித்து பார்த்துக்கலாம். படித்து பார்க்குறதோட டெஸ்ட் எழுதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம டெஸ்ட் எழுதுறது கொஷின் தேவை. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கள் ஒரு அஞ்சு ஆறு பேர் டீம் ஒர்க் அவுட் பண்ணி இந்த புத்தகத்தை நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். ஸோ புத்தகத்தை உருவாக்குறதோட எடிட் பண்ணி பேப்பர் பேஜஸ்லாம் கம்மி பண்ணி உங்களுக்கு காஸ்ட் கம்மியாக கொடுக்குன்னு சொல்லி பேப்பர் குவாலிட்டியாக கொடுத்து நம்ம ப்ராடக்ட் என்ன பண்ணியிருக்கோம், ப்ராப்பராக மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கோம். பார்த்துங்க, ஃபுல் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். இந்த ஃபுல் டெஸ்ட்லாம் எக்ஸாம் டயத்தில் நம்ம திரும்ப திரும்ப எழுதி பார்க்குறப்ப நம்முடைய கான்ஃபிடென்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓஎம்ஆர் சீட்டை வச்சு டைம் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம எழுதி பார்க்குறப்ப நமக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் நம்ம வந்து அதில் செலுத்துறப்ப இது வந்து நம்ம மார்க் கூட இருக்கிறதுக்கு முக்கியமானது. DEPARTMENT QUOTA SIயை பொறுத்தளவுக்கு ரிட்டர்ன்ல நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கிறோமோ அதுதான் நம்ம வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது. அது கொஞ்சம் பார்த்துங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரிட்டன் ஃபிசிக்கலில் மார்க் கிடையாது, இன்டர்வியூ. ஸோ இன்டர்வியூவில் எட்டு ஒம்பது பத்து ஒரு மார்க் ரெண்டு மார்க் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்துறாது. நம்ம ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் நம்ம கட்டாயம் எடுத்தே ஆகும். நல்லா தெரிஞ்சுங்க, ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் கொஸ்டின் நம்ம என்ன பண்ணி ஆகணும், கட்டாயம் நம்ம எடுத்தாகணும். அப்படின்னா லாவில் நம்ம செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுத்தாகணும், tamil அண்ட் இங்கிலீஷில் பதினஞ்சு ப்ளஸ் எடுத்தாகணும். இந்த தொண்ணூறு கேள்விகள் தான் நம்ம வெற்றியை தீர்மானிக்க போகிறது. இதில் உள்ள ஒரு தொண்ணூறு ப்ளஸ் சைக்காலஜியில் ஒரு முப்பத்தி அஞ்சு பார்த்தோம் அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சு, ரிமைனிங் உள்ள ஒரு முப்பதுல ஒரு பதினஞ்சு கிட்ட எடுத்தோம் அப்படின்னா இந்த ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் நீங்கள் தாண்டிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து நம்ம வந்து எஸ்ஐ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எஸ்ஐ ஆகிறதுக்கு என்னென்னமோ முயற்சிகள்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அதில் ஒரு தூண்டுகோல் உங்களுக்கு சப்போர்ட்டிவ் இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் புத்தகத்தை முழுமையாக காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு புத்தகம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னா செக்ஷனாக இருக்கும். ஓகே, ஏன்னா நிறைய பேர் வந்து புத்தகம் வந்து சாம்பிள் பேஜ் அனுப்புங்க அப்படின்னு கேட்குறீங்க. இந்த புத்தகமே எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு காமிச்சிடறேன். ஸோ இந்த புத்தகத்தை பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா இண்டெக்ஸ் கொடுத்துட்றோம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா செக்ஷன், உங்களுக்கு செக்ஷன் இருக்கும். செக்ஷன் முடிஞ்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த செக்ஷன் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பிஎன்எஸ், அடுத்து பிஎன்எஸ்எஸ், அடுத்து பிஎஸ்ஏ, அடுத்து பிஎஸ்ஓ, அட்மினிஸ்ட்ரேஷன். இந்த செக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு அடுத்தது டெஸ்ட் கொஸ்டின்.
அடுத்து டெஸ்ட் கொஷின். டெஸ்ட் கொஷின் இப்படி இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா கொஷினாக இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன இருக்கும்? கொஷினாக இருக்கும். பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் உட்பிரிவுலாம் எடுக்க முடியுமோ, எப்படிலாம் கொஷின் கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், கொஷின் வந்து நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட்டு முடிஞ்ச பிறகு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் கீ எப்படி கொடுத்துருப்போம் அப்படின்னா உங்களுக்கு பாக்ஸ் போட்டு, ஏன்னா தனியாக நம்ம ஷேர் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பேஜ் நம்பர் வந்து ரொம்ப கூடுதலாக போகும். ஸோ அதனால பார்த்தோம்னா இது மாதிரி ஆன்சர் கீ கொடுத்துருவோம். நம்ம டெஸ்ட் எழுதி முடிச்சப்பறம் என்ன பண்ணலாம், இதை வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓஎம்ஆர்சி புக்கில் எழுதக்கூடாது, டெஸ்ட் வந்து நம்ம புக்கில் எழுதக்கூடாது. ஓஎம்ஆர் ஷீட் வச்சு என்ன பண்ணோம், தனியாக. ஸோ ஓஎம்ஆர் ஷீட் வச்சு எழுதி பார்த்தோம்னு வச்சுக்கலாம், டெஸ்ட் நம்ம எத்தனை வாட்டி வேணா என்ன பண்ணலாம், எழுதி பார்க்கலாம். ஸோ இதே போல் ஒவ்வொரு B N S, B N S S, P S A, administration, P S O எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு டெஸ்ட் கொஸ்டின் முதல்ல இருந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இல்லை ஒன்லைனர் கொடுத்துருக்கோம், பிஎஸ்ஓடைய அட்மினிஸ்ட்ரேஷனுடைய ஒன்லைனர். ஸோ எத்தனாவது பேஜ், அறுநூத்தி அறுபத்தி நாலாவது பக்கத்தில் நம்ம வந்து உங்களுக்கு வந்து இதே மாதிரி ஒன்லைனர் பாருங்க, முந்நூறு one direct question and answer ஒரு முந்நூறு ஒன்லைனர் கொடுத்துட்டு அடுத்தது உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு முந்நூறு டெஸ்ட் கொஷின். காவல்துறை நிர்வாகத்தை part one, part two. So administration நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். எல்லாமே லா சப்ஜெக்ட்டுக்கு என்னென்ன வேணுமோ. அடுத்தது பார்த்தோம்னா தமிழுக்கு பார்த்தோம் அப்படின்னா தனியாக நோட்ஸ் கொடுத்துருவோம் உங்களுக்கு, கம்ப்ளீட் நோட்ஸ். தமிழுக்கு பார்த்தோம் அப்படின்னா Tamil பாருங்க, தமிழுக்கு எப்படி நோட்ஸ் இருக்கு அப்படின்னா இது மாதிரி கம்ப்ளீட் இலக்கணத்துக்கு, ஏன்னா இலக்கணம் மட்டும் தான் என்ன பண்ணுவாங்க கொஸ்டின் வரும். ஸோ இலக்கணத்துக்கு ஃபுல் நோட்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். டீட்டெயிலானா இதை மட்டும் படித்தா போதும். ஆறாவது இலக்கணம், ஏழாவது இலக்கணம், எட்டாவது இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். Tamil இலக்கணம் ஆறாவது நூறு கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த புத்தகம் எப்படி வாங்குறது அப்படின்னா நீங்கள் eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு டூ தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் நீங்கள் ஜிபே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு புத்தகம் வந்து கொரியர் அனுப்பிச்சிருவோம். உங்களோட புத்தகம் வந்து ஸ்டாக் இருக்குது, கிட்டத்தட்ட வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் புக் இருக்குது. இதுக்கப்புறம் தேர்ட் எடிஷன்லாம் போட்டு வரது லேட் ஆகிடும். அப்படிங்கிறப்போ எவ்வளோ சீக்கிரமும் புத்தகம் நம்ம கைக்கு வந்து ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆர்டர் பண்ணுறாங்க. So two thousand fifty rupees eight six one zero double five six double nine four. இதை நம்ம புத்தகம் பார்த்துங்க. ஒரு ஆயிரத்தி இரநூறு பக்கம் பேப்பர் ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம். இந்த புத்தகத்தை வாங்கினாவே நம்ம படிக்கணும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். Eight six one zero double five six double nine four அப்படின்னு நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேட்டுங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் நீங்கள் பே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்க அப்படின்னா, உங்களோட அட்ரஸ் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியர் வித்தின் டூ டேஸில் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகே தானே? ஸோ இது ஒரு நல்ல ஒரு opportunity. Department quota S I preparation பண்ணி கொண்டிருக்க நண்பர்களுக்கு இந்த புத்தகம் ரொம்ப ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். ஸோ கட்டாயம் இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் என்ன பண்ணுங்க, படிங்க. உங்களோட டைம் வேஸ்ட் ஆகாது. நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்க போய் அலையிறது, ஒரு ஆயிரத்தி இரநூறு பக்கத்தை நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்தாவே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வரும். அப்படிங்கிறப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு காஸ்ட் கம்மி பண்ணி கொடுக்கணுமோ, குவாலிட்டியாக கொடுக்கணுமோ, பேப்பர் ஒர்த்தாக கொடுக்கணுமோ எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஐயை பொறுத்தளவுக்கு இந்த புத்தகம் ரொம்ப ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். த்ரீ ஹண்ட்ரட் காப்பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிற நண்பர் நண்பர்கள் என்ன பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. தொடர்ச்சியாக படிங்க. நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY சார்பாக பார்த்தோம்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கான online classes, test batches, offline classes எல்லாமே போயிட்டு இருக்கு. தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்முடைய ஆன்லைன் ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுங்க, தொடர்ச்சியாக இன்னும் அதிக நேரம் பண்ணுவாங்க படிங்க. உங்களுக்கு லீவ் எடுத்து படிக்க டைம் எடுத்ததுன்னா என்ன பண்ணுங்க, லீவ் எடுத்து படிங்க. படித்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா நிறையா ரிவிஷன் பண்ணுங்க, டெஸ்ட் எழுதி பாருங்க, டிஸ்கஷன் பண்ணுங்க. ஸோ இந்த டெஸ்ட் எழுதுறது இந்த புத்தகம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த புத்தகத்தை நீங்கள் ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, ரெஃபர் பண்ணுங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரமாக வாங்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வாங்கிடுங்க. ஏன்னா நிறைய பேர் ஆல்ரெடி எடிஷன் ஒன்று நம்ம போட்ட பிறகு தீர்ந்து போன பிறகு நிறைய நண்பர்கள் கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டது எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஸோ புத்தகம் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு சொல்லிட்டு அப்படி தான் மறுபடியும் சில கரெக்ஷன்லாம் பண்ணி நம்ம எடிஷன் டூ போட்டிருக்கோம். ஸோ தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.